எந்நாட்டவர்க்கும் முன்னிட்டு அருள்மிகு வாழை திரிபுர சுந்தரி பாலாம்பிகை சித்தருக்கெல்லாம் தாய் அன்னைக்கு இன்று ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு வளையல் காப்பு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பாலாம்பிகை வாழ திரிபுர சுந்தரி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையே போற்றி. இன்று அரு அருள்மிகு தில்லை நடராஜ கூத்தன், ஆனந்த கூத்தன், அன்பரசன், ஆடலரசன் பெருமான் இன்று சிவகாமி சுந்தரி அம்பாளுக்கு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு வளையல் காப்பு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஹரி ஓம் திரிபுர சுந்தரி அன்னை வலியேவா நசிமசி சிவவோம் ஐயங்கிளியும் அபூசவும் அன்னை ஆதிபராசக்தி பாலாம்பிகையே வருக வருக. அன்னை பராசக்தியே வருக வருக. ஓம் சக்தி பராசக்தி உமையவளே காத்தவளே கறந்தவளே பூத்தவளே. ஓம் அன்னை ஆதிபராசக்தி பாலாம்பிகையே வருக வருக. அன்னை பராசக்தியே வருக வருக. அன்னை பாலாம்பிகையே வருக வருக. ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி.